டைம் மேனேஜ்மெண்ட்னா ஆஸ் ஃபார் ஆஸ் பாசிபிள் நான் அந்த டைம் கீப்பப் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் சார் மே எடுப்பேன். அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு நாடகக்காரன்ற முறையில் வரும்போது என்னை பார்த்த உடனே அவர் முகம் ஒரு மாதிரி ஆகும். மனசுக்குள்ளே திட்டிப்பார், இவனுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாது, சொன்னால் சொன்ன டயத்துக்கு வந்து சேர்றது, நம்ம பிராணனை வாங்குறதுக்கு மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. என் காது பட சொல்ல மாட்டாங்க, பட் இருந்தாலும் முகத்தை பார்த்தா நமக்கு தெரியுமே என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. காலத்து குழந்தைகள்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம், நமக்கு மரியாதை.
விஷயம்.
நம்மளை விட இப்போ அவங்களுக்கு அட்வான்டேஜ் நிறைய இருக்குது எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுல. நான் மகிழ்விக்கிற விஷயம் வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டில் இல்லாமல் இருக்கிறது என் பொண்டாட்டிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க டிவி சீரியல் எது பார்த்தாலும் அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். nammadoctor YouTube channel நேயர்களுக்கு இந்த காத்தாடி ராமமூர்த்தியின் அன்பு வணக்கங்கள்.
ம், வணக்கம் சார். எண்பத்தஞ்சு வயசை தாண்டியும் உங்களோட சுறுசுறுப்பு வியக்க வைக்கிறது.
மன்னிக்கணும், எண்பத்தி அஞ்சு இல்லை எண்பத்தி ஏழு.
அதான் எண்பத்தஞ்சு வயசை தாண்டியும் சொல்ல வரேன்.
என்ன கரெக்டாக சொல்லலாமே, தப்பு இல்லையே
அது ஓகே ஓகே எண்பத்தி ஏழு வயசை தாண்டியும் உங்களோட சுறுசுறுப்பு வந்து வியக்க வைக்கிறது. இந்த ஃபிட்னஸோட சீக்ரெட் என்னன்னு சொல்ல முடியுமா?
அப்படின்னு சொன்னால் என்னுடைய மேடை நாடகம்தான். மேடை நாடகங்களில் ரசிகர்களுடைய ஆதரவு, ரசிப்புத்தன்மை, அந்த பாராட்டுக்கள் எல்லாத்தையும் நேரடியாக எனக்கு கிடைக்கிறதுனால அது என் வயசை குறைச்சிக்கிட்டே வருது. வயசுன்னா அதாவது வருஷா வருஷம் ஆகிற வயசை சொல்லலை, என்னுடைய நடைமுறை வாழ்க்கையை என்னுடைய விளைவுகளை குறைச்சிக்கிட்டு வருது.
அதாவது நீங்கள் வந்து ஒரு multi talent sir. Drama, cinema, ஒரு எழுத்தாளர், டைரக்ஷன், ஆக்டர்னு எப்போவுமே ஒரு இருபது வயசை போல் வேகத்தை பார்க்க முடியுது. உங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
டைம் மேனேஜ்மெண்ட்னா ஆஸ் ஃபார் ஆஸ் பாசிபிள் நான் அந்த டைம் கீப்பப் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் சார் மே எடுப்பேன். அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு நாடகக்காரன்ற முறையில். ஏன்னா நாடகத்தை நாங்கள் ஆறே முக்கால் மணிக்கு ஆரம்பிக்கணும்னா எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சரி, யார் வந்தாலும் வரலைனாலும் சரி, ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அதனால் இந்த டயத்தை கீப்பப் பண்ணுறதுங்கிறது எனக்கு வந்து ஆதியிலேருந்தே எங்களோட கூட பிறந்த ஒன்றுன்னு சொல்லலாம். அதை தவிர நான் முப்பத்தி ஆறு வருஷம் வேலை பார்த்தது ஜென்சன் அண்ட் நிக்கல்சன் ஒரு இங்கிலீஷ்காரன் கம்பெனி. இங்கிலீஷ்காரங்க எப்படி டயத்தை மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அதுவும் வந்து added advantage for me to keep my timing. சொல்லப்போனால் இது மாதிரி டயத்தை மெயின்டைன் பண்ணுறதுல பல விதமான சிக்கல்களே நான் அனுபவிச்சிருக்கேன்.
டப்பிங்க்கு கரெக்டாக பத்து மணிக்கு வரேன்னு சொன்னால் நான் ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கெல்லாம் போயிடுவேன். அந்த என்ஜினியர் பத்தே காலுக்கு தான் வருவார். வரும்போது என்னை பார்த்த உடனே அவர் முகம் ஒரு மாதிரி ஆகும். மனசுக்குள்ளே திட்டிப்பார், இவனுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாது, சொன்னால் சொன்ன டயத்துக்கு வந்து சேர்றது, நம்ம பிராணனை வாங்குறதுக்கு, இப்படியே மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. என் காது பட சொல்ல மாட்டாங்க. பட் இருந்தாலும் முகத்தை பார்த்தா நமக்கு தெரியுமே என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அதனால் அதனால் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது it is very important. யாருக்குமே இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களே வந்து இந்த யூடியூப் இத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லி அந்த டயத்துக்கு ஆடியன்ஸ் எல்லாம் அதை திறந்து வச்சுட்டு உட்காரும்போது வரலைன்னா ஆடியன்ஸுக்கு எவ்வளோ ஏமாற்றமாக இருக்கும், அதே சமயம் எவ்வளோ கோபம் வரும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் எந்த லைன்லேயும் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப அவசியங்கிறது என்னுடைய ஃபீலிங்.
இப்போ மறதிங்கிறது மிகப்பெரிய நோயாகவே மாறிட்டு வருது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பெரிய நீள டைலாக்கை கூட அப்படியே டேபிள் டென்னிஸாக அப்படியே நேரடியாக சொல்லிகிட்டே போயிடுவீங்க. உங்களால் எப்படி அது மனசில் பதிய வைக்க முடியறது? மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நானும் ஒன்றும் இல்லை, அதுவாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். சுறுசுறுப்பு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை எனக்கு மறதிகள் மறந்து உண்டு. சமயத்தில் பொண்டாட்டி பேரே எனக்கு மறந்து போயிடும். அப்புறம் செல்ஃபோன் நம்பரை பார்த்து தான் கண்டுபிடிச்சி கூப்பிட்றது வழக்கம். இது கூட வேடிக்கையாக சொல்லுவாங்க, என்ன உன் பொண்டாட்டி ரொம்ப அன்பாக ஆசையாக அன்பே ஆருயிரே இப்படிலாம் கூப்பிட்றேன்னா, ஆமாம் பொண்டாட்டி பேர் மறந்து போயிடுச்சு அதனால தான் இப்படி கூப்பிட்றேன்னு ஜோக்கெல்லாம் வந்திருக்கு. டைலாக் மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் என்னுடைய ஆர்வம், என்னுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகப்படியாக மேடை நாடகங்கள் இருக்கிறதுனால அது உள் மனசை அதை வாங்கி தக்க வச்சுக்கிறது. ஆனால் எனக்கும் சில சமயத்தில் டைலாகெல்லாம் மறக்கிறது உண்டு. பட் இந்த அனுபவத்தினால இந்த டைலாக் போச்சுன்னா இந்த டைலாகை மாற்றி அந்த அர்த்தத்தோடு கூடிய வார்த்தைகளை யூஸ் பண்ணி நாங்கள் சொல்லிடுவோம். சொல்லப்போனால் நான் சீரியலெல்லாம் கூட ப்ராம்ப்டிங் வாங்குறதில்ல. நான் ஒரு தடவை படிச்சுட்டு அந்த டைலாகை தான் நான் சொல்லுவேன். சில சமயம் அவர் எந்த ஆசிரியர் எழுதியிருக்க வார்த்தைகள்லாம் சில சமயம் ஒன்று ரெண்டு மாறும். அதுக்கு நான் அந்த ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி மாறி எடுத்து கோச்சிக்காதீங்கன்னா, பரவாயில்ல சார் இது வந்து இன்னும் பெட்டராக இருக்குன்னு தான் அவங்க சொல்லி கொடுத்துட்டுருக்காங்க. அதனால் இது பெரிய மறதிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் வர்றது தானே வழிய, அதுக்காக நான் ஒன்றும் தனியாக முயற்சிகளோ அல்லது பயிற்சிகளோ பண்ணுறதில்ல.
அது ஒரு ஏஜுக்கு அப்புறம் அந்த மாதிரியான வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா சார்? ஒரு அறுபது எழுபது வயசு தாண்டினாலே அந்த மறதி தன்னால் வரும்.
நிஜமாகவே இப்போ எனக்கு இந்த பேர்கள்லாம் சாதாரண ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் சரி, நிறையா பேரெல்லாம் மறந்து போயிடும், ஞாபகம் இருக்கிறது இல்லை. அது எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிறது, அசடு வழியிறது எல்லாம் தான் பண்ணுறக்குமே வழிய. அதான் சொன்னேனே, டயலாக் மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் உள்ள ஆர்வத்தின் காரணமாக மூளை அது அது தக்க வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
சார், நீங்கள் காலேஜ் படிக்கும்போதே விவேகானந்தா காலேஜ் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அங்கே படிக்கிறச்சேயே உங்களோட நடிப்பில் ஆர்வம் வந்திருக்கு. இது இந்த நகைச்சுவை உணர்வுங்கிறது பேசிக்காக ஒருத்தருக்கு இருந்தால் தான் இந்த ஃபீல்டில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு இருக்கா? இல்லை அப்படி நீங்கள் இருந்த சின்ன உணர்வை கூட உங்களை தூண்டி மோட்டிவேட் பண்ணது யார்?
மோட்டிவேட் பண்ணதுன்னா அதுக்கு ஆசைக்கு வந்ததுக்கு காரணம் எங்கள் அப்பா. கும்பகோணத்தில் அவர் முனிசிபல் ஆஃபீஸில் வேலை செஞ்ச போது கும்பகோணத்தில் வாணிவிலாச சபான்னு ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. அங்கே எல்லோரும் அவங்க நான் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நாடகம் போடுவாங்க. அந்த நாலு மாதத்துக்கு ஒரு தடவை போடுற நாடகத்துக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் ரிஹர்சல் பண்ணுவாங்க. அந்த ரிஹர்சலுக்கு போகிறது, உட்கார்றது, அவங்க நடிக்கிறத பார்க்குறது, எங்கள் அப்பா நடிக்கிறத பார்க்குறது, இதெல்லாம் பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அது டெவலப் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, அதை யூஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஆனால் நடிப்பு திறன்கிறது வந்து அவங்க அவங்களுக்குள்ளுக்குள்ளே இருக்கிறது. எல்லாருக்கும் நடிப்பு வரும். நாங்கள்லாம் மேடையில் நடிக்கிறோம், பல பேர் வெளி உலகத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் எத்தனை ஒய்ஃபுகள் ஹஸ்பண்டுக்கிட்ட நடிக்கிறாங்க, எத்தனை ஹஸ்பண்டுகள் ஒய்ஃபுக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் நடிப்புங்கிறது இயற்கையாகவே இருக்குது. அதை நம்ம அதை தவிர நம்ம போகும்போது வரும்போது சுற்றுப்புறத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டோம்னா அதில் தேவையான எக்ஸ்ட்ராவாக ஏதாவது தேவைப்பட்டதுன்னா, ஒரு மேனரிசம் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முடியும்.
பர்ஃபெக்ட் காமெடி பர்சன், அதாவது நகைச்சுவை உணர்வு இருக்கிறவங்க வாழ்க்கையில் நிறைய அடிபட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கான ஏதாவது ஒரு சூழல் வந்திருக்கா? உடல் ரீதியாக ஏதாவது உடம்பு சரியில்லாமல்?
இது யார் சொன்னால் நகைச்சுவை உணர்வு வாழ்க்கையில் அடிபட்டிருப்பாங்க? இன்ஃபேக்ட் நகைச்சுவை உணர்வு நகைச்சுவையோடு பேசுகிறவங்க வாழ்க்கையில் பல இக்கட்டுகள்லேருந்து ரொம்ப சாமர்த்தியமாக தப்பிச்சு வந்திருக்கிறதா தான் என்னுடைய வாழ்க்கை அனுபவம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு.
ஆ,
ஏன்னா ஆஃபீஸ்லேயே வேலை செய்யும்போது சில பேர் வேலை செய்யலைன்னா நான் அது ஒரு அவங்கள கோச்சிக்க மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி, என்ன உன்னால் முடியலன்னா கொடுப்பா, நீ வந்து உனக்கு ஆயிரத்தெட்டு வேலை ஆஃபீஸ் டயத்தில் இருக்குது, அந்த புத்தகம் படிக்கணும், குமுதம் படிக்கணும், ஆனந்தோடம் படிக்கணும், நீ வேணால் கூட அப்படின்னு கேட்டேன்னா அவனுக்கே உரைச்சிடும். இல்லை சார் முடிச்சிடுறேன் சார் முடிச்சிடுறேன் சார் அப்படிமா. அதனால் அதில் மாத்திரம் இல்லை, வழி வாழ்க்கையிலையும் சரி, வெளி உலகத்துலேயும் சரி, இப்போ வேறு மற்ற நண்பர்களோட பழகும்போதும் சரி, நம்ம சீரியஸாக சொல்கிற விஷயம். ஆனால் என்ன ஒரே ஒரு கஷ்டம்னா, நம்ம சீரியஸாக சொல்கிற விஷயத்தையும் அவன் இப்படி தான் தமாஷுக்கு ஏதாவது சொல்லுவான்னு எடுத்துட்டுறாங்களே வெளியே. மற்றபடி இதில் இடைஞ்சல் வரத்துக்கோ கஷ்டம் வரத்துக்கோ எந்த விதமான வாய்ப்பும் இல்லை.
உணர்வு தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை புரட்டி போடுறதுன்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய இயல்பான குணம் எது சார்? அதாவது கோபம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லி.
கோபம் வந்தால் கோச்சிக்க வேண்டியது தான், அதெல்லாம் நான் அடக்கி வைக்கிறதெல்லாம் கிடையாது. அதுவும் எஸ்பெஷலி ட்ராமாவில் ட்ராமா நடக்கும்போது யார் தப்பு பண்ணாலும் என்ன மாதிரி கோவப்படுறவன் யாரும் இருக்க மாட்டான். அது அந்த டயத்தோட ஓவர். அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்தோன்னே அவங்களுக்கே தெரியும், அவங்க சொல்லிவிட்டு பல்ல கடிச்சுப்பான், அண்ணன்ட்ட பார்க்குவான், அந்த அது அந்த முடிகிற வரைக்கும் என் கண்ணில் படாமல் இருப்பாங்க, இது மாதிரி. அதனால கோபத்தை அடக்கிறதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் தேவையில்லாத ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். It is out bus பண்ணிவிடுறது நம்ம உடம்புக்கு நல்லது.
உங்களோட இயல்பான குணம் என்ன சார்? அதாவது ரொம்ப வெளியில் எல்லாரையும் நீங்கள் சிரிக்க வச்சிட்ருக்கீங்க.
இயல்பான
இப்போ உங்கள் ஃபேமிலியிலும் அப்படி ஒரு சிரிப்போட தான் இருந்திருக்கும்.
இல்லை இல்லை ஃபேமிலியிலையும் ஸ்மூத்தாக தான் போகும்.
இல்லை,
ஆனால் சண்டையும் இருக்கும், அதெல்லாம் இல்லைன்னு இல்லை. வ பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் தான் வாழ்க்கையே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு எல்லோரும் சொல்கிறது தானே அது. அதனால் இது வந்து இயல்பான குணங்கிறது என்னென்னா, எல்லாத்தையும் சாதாரணமாக எதுக்கு நான் கோவப்படப்படுறதில்லை. நான் சொல்கிற மாதிரி நகைச்சுவையாக அப்படி அவங்களுக்கு மனசில் உரைக்கிற மாதிரி சொல்கிறது, அண்டு சொல்கிறதுனால என்ன உபயோகங்கிறத தெரிஞ்சு சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ வீட்டில் உட்காந்துருக்கோம், திடீர்னு சில பேருக்கு கரண்ட்டு போயிடுச்சுன்னா உடனே டென்ஷன் ஆகிடுவாங்க, ஐயோ போயிடுதே கரண்ட்டு போயிடுதேன்னு. நான் விடுறதில்லை, பேசாமல் உட்காந்துருப்பேன். போன கரண்ட்டு எப்படியும் வரத்தான் போகிறது, இல்லை நம்ம கோச்சுட்டு நம்ம அலையிறதுனாலேயோ ஏறி குதிக்கிறதுனாலேயோ வந்துட போகிறதில்ல, அவங்க வேலை முடிச்சப்புறம் தான் அதை அனுப்ப வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை சொல்கிறேன். அது மாதிரி தான் எல்லாத்தையும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துட்டு அதுக்காக மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறது வேண்டாத விவகாரம்.
ரெகுலராக நீங்கள் பண்ணுற ஏதாவது yoga, தியானம், வாக்கிங், இதில் எது சார் நீங்கள் பண்ணுறீங்க? டே டு டே ஒர்க்கை பற்றி சொல்லுங்கள்.
டெய்லி நான் பல வருஷங்களாக வாக்கிங் தான் பண்ணிட்டுருக்கேன், வேறு எதுவும் கிடையாது.
ஓ,
முன்ன வந்து வாக்கிங் அந்த எபிடமிக் பீரியடுக்கு முன்னாடி வரைக்கும் வெளியில் போட் கிளப் வெளியில் ரோட்டில் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீடு கட்டப்புறம் four thousand eight hundred square feet இது வாக்கிங் ஏரியா இருக்குது. காலம்பரை நாலே கால் மணி நாலரை மணிக்கெல்லாம் வாக்கிங் கிளம்ப போகிறேன். அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிஷம், தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் போகிறேன், ஜாஸ்தி போகிறது கிடையாது. அண்ட் அது எல்லாத்தையும் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சுட்டு மேலே மற்றபடி ரெகுலர் ஒர்க்குக்கு வந்துடுறது. அது எனக்கு ஷூட்டிங்க்கு ஏழரை மணி எட்டு மணி கிளம்புறதுக்கும் சௌரியமாக இருக்குது. மற்றபடி வேறு yoga எல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல.
வாக்கிங்கே ஒரு பெரிய, அது எவ்வளோ நிமிஷம் பண்ணுவீங்க சார்?
அது தேர்ட்டி மினிட்ஸ் மினிமம்.
ம்
அது அப்புறம் அதுக்கு அன்றைக்கி உடம்பு என்ன சொல்கிறதோ அதை பொறுத்து இருக்குது. ஏன்னா என்னுடைய பிரின்சிபல் ஒரு டைம் வரைக்கும் நாம் சொல்கிறத உடம்பு கேட்குறது, அதுக்கப்புறம் உடம்பு சொல்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கேட்கணும். அது காலை வலிக்கிறது இல்லை இல்லை பரவாயில்ல, நான் நாற்பது நிமிஷம்னா நாற்பது நிமிஷம் நடந்தே தான் தருவேன்னா அதுக்கப்புறம் ரெண்டு நாள் நடக்க முடியாது. அதுதான்
அப்போ நீங்கள் மார்னிங் இவ்வளோ ஏர்லியராக எழுந்திக்கணும்னா தூங்குறதும் சீக்கிரம்
நான் நைன் தேர்ட்டி டு டென் முப்பதுக்குள்ளே படுத்துடுவேன். பத்து மணிக்கு மேக்ஸிமம் படுத்துடுவேன்.
படுத்தோடனே தூக்கம் வந்துடுறதா சார்? உங்களோட ஒர்க்கு இதெல்லாம்
படுத்த உடனே தூக்கம் வரலைன்னா நான் என்னுடைய டைலாக் ஏதாவது சொல்ல ஆரம்பிப்பேன். டைலாக் சொல்ல ஆரம்பித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக தூங்கி போயிடுவேன். ஆ
என்ன மாதிரி டைலாக்குன்னு கொஞ்சம் சொல்லு
இல்லை, எது எந்த டைலாக் வேணாம், பழைய ட்ராமா டோலியிலேருந்து ஆரம்பித்து ஐயா அம்மா அம்மாவிலேருந்து ஆரம்பித்து பட்டின பிரவேசம் ஆரம்பித்து எதையாவது என் டைலாக் மாத்திரம் இல்லை, மற்றவங்க டைலாக் யார் டைலாக் ஏதாவது இப்படி சொல்லியிருந்தா இப்படி சொல்லியிருந்தா இப்படி சொல்லியிருந்தா இப்படி சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு அதை நினச்சிட்டே இருந்தேன்னா ஒரு அது எப்போ தூங்குவேன்னு தெரியாது, ஆனால் தூங்கிடுவேன்.
சார். நீங்கள் விரும்பி சாப்பிட்ற உணவு எது? பிடிக்காத உணவுன்னு ஏதாவது இருக்கா?
பிடிக்காத உணவுகள் நிறையா இருக்குது. எதுவும் இந்த நான் இந்த எஸ்பெஷலி மைதா மாவில் பண்ணுற இதையும் நான் தொடர்றதில்லை. இந்த பீட்சா கீட்சா பர்கர் கிர்ஜர் எதுவும் போகாது. நான் ஃபாரின் யூஎஸ்எல்லாம் போயிருந்த போது கூட ஆஸ் ஃபார் ஆஸ் பாசிபிள் யார் வீட்டுக்கு போனாலும் இட்லி பரவாயில்ல, தோசை, அது மாதிரி ஏதாவது நம்ம ஊர் ஐட்டங்கள் தான். வேறு ஸ்பெஷல் ஐட்டம்னு சொல்கிறேன். வேறு எதுவும் கிடைக்கலன்னா பன்னு இல்லைன்னா சாண்ட்விச், அதுதான்.
உங்கள் பெற்றோர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குட் ஹேபிட்ஸ் அதுதான் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு சொல்லியிருக்கீங்க. என்னென்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் இருக்கணும் குழந்தைங்கன்னா, அந்த மாதிரி அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது எதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு எந்த குழந்தைகளும் அம்மா அப்பா சொல்லிக் கொடுத்ததை கேட்டதாக சரித்திரமே இல்லை. அதனால் எங்கள் அப்பாவுக்கு அது தெரியும் போல இருக்குது. அதனால் எந்த விதமான இதுவும் அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததில்லை. அவருக்கு என்னை கண்டித்ததை உடனேருந்து நாங்கள் கும்பகோணத்தில் இருந்ததுனால காவேரியில் நீச்சல் அடிப்பேன். நீச்சல்னால் சாதாரணமாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, மோர் தேன் டூ ஹவர்ஸ். அது அங்கே காவேரியில் எனக்கு முன்னாடி குளிக்கிற பெரியவங்க போகும்போது வாச திண்ணையில் உட்கார்ந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க, என்ன உன் புள்ள இப்படி அங்கே காவேரியில் அநியாயம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் குளிச்சுட்டு வந்த உடனே திட்டுவார், அடிப்பார். அதுதான் எனக்கு. அது மற்றபடி எந்த விஷயங்களையும் எனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு டைமும் இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லைன்னு அவர் நினச்சிட்டார் போல இருக்கு.
உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற ஹெல்த்தி விஷயம்.
இந்த காலத்து குழந்தைகள்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம், நமக்கு மரியாதை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை விட இப்போ அவங்களுக்கு அட்வான்டேஜ் நிறையா இருக்குது எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுல, இன்க்ளூடிங் தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் தெரிஞ்ச விஷயம்லாம் இப்போ பன்னெண்டு வயசு பசங்களுக்கு குழந்தைகளுக்கு தெரியறது. அதாவது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பொறுத்தது. பல குழந்தைகள் எல்லாம் நல்ல விதமாக தான் தெரிஞ்சுட்டு நிறைய நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஜென்ரல் நாலேஜே சொல்கிறேன். நிறையா எங்களுக்கெல்லாம் ஜென்ரல் நாலேஜ் நாங்கள் படிக்கும்போது பன்னெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கெல்லாம் ஜென்ரல் நாலேஜே கிடையாது. ரேடியோ எப்படி பாடுறதுன்னு சொல்லப்போனால் எங்கள் அப்பாவுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தெரியும்? இப்போ வேணால் அப்புறம் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாறும்போது தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியத்தினால தெரிஞ்சிருந்த மொழியே சாதாரணமாக இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு நிறைய ஐக்கியூ நல்ல நிறையா இருக்குது. அண்டு அதே மாதிரி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவலும் இருக்குது. அதை கூடுமான வரைக்கும் அவங்க நல்ல விஷயத்தில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் அவங்களுக்கும் நல்லது, சுற்றி இருக்கிற சூழலுக்கும் நல்லது.
சார், நீங்களே ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்சன், உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற விஷயங்கள் எது சார்?
நான் மகிழ்விக்கிற விஷயம் வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டில் இல்லாமல் இருக்கிறது என் பொண்டாட்டிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க டிவி சீரியல் எது பார்த்தாலும் அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். நான் இருந்தேன்னா வேறு ஏதாவது பார்க்கணுங்கிற வரணும். இன்னொன்று ரெண்டாவது, எனக்கு ஆறு மணிக்கு மேலே வேறு ஏதாவது கச்சேரி, டான்ஸு, நாடகம் இப்படி தான் போய் பழக்கம். அது இருந்தால் தான் அன்றைக்கி நைட்டு கொஞ்சம் வந்த உடனே சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். அண்டு என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது நான் எதையுமே எல்லாத்தையுமே என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துன்னு விடுறது. அது என்ன, இப்போ ட்ராமாவில் போனால் என்னென்னா இப்போ ப்ராப்ளம் என்னென்னா அவங்க பண்ணுற தப்புகள் தான் எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக. பாட்டு கச்சேரிக்கோ இல்லை எதுவே போனால் பாக்கி பேருடைய ரியாக்ஷன், அவ கூட தாளம் மிருதங்கம் வாசிக்கிறவங்க, வயலின் வாசிக்கிறவங்க, கஞ்சீரா, அவங்களுடைய ரியாக்ஷனை பார்த்தா ஏதோ தப்பு நடந்திருக்குங்கிறது வரைக்கும் எனக்கு புரியும். என்ன தப்புன்னு தெரியாமல் இருக்கலாம். அது அந்த அந்த லைஸாக ஒரு ஸ்மைல் வரும் அவங்க மூஞ்சில், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அது மாதிரி. அது சரி, அதுக்கப்புறம் தெரிஞ்ச மாதிரி அவர்கிட்ட போய் கேட்டுவிடுவேன், என்ன இந்த இடத்துல கொஞ்சம் ஏதோ தப்பு நடந்தால் போல ஏதோ மாதிரி போச்சு. எப்படி தெரியும் உனக்கு சங்கீதத்தில் அவ்வளோ நாலேஜாக இருக்குது? இல்லை, உங்கள் ரியாக்ஷனை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அதை என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கிறது, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.